அந்த உங்களுக்கு லவ்வர் கிவர் ஏதாவது புரோக்கன் அப் லவ் அஃபேர் ஏதாவது இருக்கா?
அந்த மாரி இருந்து எல்லாமே போயாச்சு. எல்லாம்
எல்லாமே போச்சுன்னா அப்ப எத்தனை பேருப்பா? உங்களுக்கு ஏன் வந்து நல்ல ஒரு ஃபேமிலியா ஒரு கேரக்டர் இன்னும் வரல?
ஏன்னா இப்ப கிளாமர் சாங் பண்ணதுனால
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாமர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த கிளாமர் காஸ்டியூம்ஸ் ரொம்ப ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது சுத்தி வேற எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு ஃபியர் இல்லையா?
அது ரொம்ப
ஓகே, நீங்க இப்போ விவேக் சாரோட நடிச்சிருக்கீங்க, வடிவேலு சாரோட நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேர்ல வந்து அ- அங்க ஸ்பாட்ல வந்து காமெடி டக்குன்னு பண்றவங்க யாரு?
பாட்டுல டக்குன்னு பண்ற காமெடி யாருன்னா
இது வந்து ஆக்சுவலா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்க எல்லா டேலண்ட்டும் இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறோம் எல்லா டேலண்ட் இருக்கு.
காலைல எழுந்துச்சு பூஜை அறைக்கு போறதுக்கு
பட் ஹவுஸ் ஒய்ஃப் தான் ஆக முடியல.
உங்க உங்க எதிர்பார்ப்பு இந்த மாதிரி ஒரு மனிதர் என்னை விரும்பி வந்தா நல்லா இருக்கும்.
என்ன நல்லா பத்திரமா பார்த்துக்கிட்டா, ஒரு தங்க புஷ்பம் மாரி பார்த்துக்கிட்டீங்கன்னா, அது யாரு வேணா பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிப்பேன். அதுக்காக தொண்ணூத்தி எட்டு வயசுல நூறு வயசுல வந்தா
உங்களுக்கு ஏன் வந்து நல்ல ஒரு ஃபேமிலியா ஒரு கேரக்டர் இன்னும் வரல? ஒரு ஹோம்லியான ஒரு கேரக்டர். ஏன்னா நீங்க ரியல் லைஃப்ல ஒரு ஹோம்லியான பர்சன், ஒரு அன்பான ஒரு பர்சன், ஒரு அன்பான தாய், ஒரு சகோதரி, அந்த மாதிரி உங்களுக்கு ஏன் கேரக்டர் வரல?
ஏன்னா இப்ப கிளாமர் சாங் பண்ணதுனால ஒரு வேளை வரலையோ எனக்கு ஒரு டவுட்டு.
ஏன் அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ரோஜா, மீனா, நக்மா எல்லாமே பாட்டுல வந்து கிளாமர் பண்ணியிருக்காங்க. ஆனா போற கேரக்டர் ஹோம்லியா இருக்கும் படத்துல.
எனக்கு ஏன் வரலன்னா, ஒருவேளை நான் பேரு வச்சது ராங்கா. ஆக்சுவலி என்னோட ஒரிஜினல் பேர் வந்து பிரீத்தி.
ம்.
ஒருவேளை Kumtaj வச்சனால இவங்க வந்து ஹோம்லி கேரக்டர் செட் ஆகலான்ட்டு வரலையோ, ஒருவேளை கிளாமர் சாங் பண்ணான்ட்டு வரலையோ எனக்கு தெரியாது. ஏன்னா கிளாமர் சாங் பண்ணாத யா யாருமே கிடையாது. எல் எல்லாரும் தான் கிளாமர் சாங் பண்ணியிருக்காங்க.
யாருமே கிடையாது.
பட் எல்லாரும் அம்மா கேரக்டர், சிஸ்டர் கேரக்டர், அண்ணி கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
பட் கண்டிப்பா நானும் எதிர்பார்க்குறேன் ஹோம்லி கேரக்டர்.
ஏன்னா அந்த அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அம்பிகா மேம்லாம் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த அவங்க வரும்போது ரொம்ப ஹோம்லி ட்ரெடிஷ்னல் கேரக்டர். பட் சாங்ல வந்து கமல் சார் எல்லாம் அவங்க பார்க்கும்போது கச்சம் கட்டிக்கிட்டு தலையில அந்த கிரீடம்லாம் வச்சு அப்படிலாம் பண்ணியிருக்காங்க.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி ராதாக்கா நீங்க பாத்தீங்கன்னாக்கா காதல் யுவராஜா அந்த சாங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிளாமர். பட் படத்துல பார்த்தாக்கா ஒரு பாவமான ஒரு கிராமத்து பொண்ணு.
ம்.
ஸோ அது வந்து லைக் ரைட் பீப்புளை நீங்க காண்டாக்ட் பண்றேன்னு உங்களுக்கு தோணுதா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான்.
ம்.
ஏன்னா நான் சாங் கண்டினியூவா சாங் பண்ணதுனால இந்த மாரி இருக்கும். பட் வரும், வெயிட் பண்றேன். கண்டிப்பா கிடைக்கும்ன்ட்டு.
உங்களுக்கு நடிக்கணுன்றதை விட இந்த டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமானனால அதுலயே போயிட்டீங்க.
அப் ஆ அதுல போயிட்டு நான் இது ட்ரை பண்ணாம விட்டுட்டேன்.
ட்ரை பண்ணாம விட்டுட்டீங்க.
மெயின் அதுதான். ஷோஸு, இந்த சாங்ஸு அந்த மாரி விட்டுட்டேன். ட்ரை பண்ணல.
ம்.
இனிமே கண்டிப்பா ட்ரை பண்றேன்.
இல்ல, இப்போ நீங்க வந்து கிளாமர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாமர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த கிளாமர் காஸ்டியூம்ஸ் ரொம்ப ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது சுத்தி வேற எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு ஃபியர் இல்லையா?
அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். பட் எல்லாரும் முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இல்ல ஆடும்போது, மாஸ்டருங்க வேற நம்ம கரெக்ட்டா மூவ்மெண்ட் கரெக்ட்டா பண்ணணும்.
ம்.
இல்லன்னா மாஸ்டர் கிட்ட திட்டு வாங்கணும். அது ஒரு பயமா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு கேமரா முன்னாடி நிக்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. ஐயோ! நம்ம பண்ணுவோமோ, பண்ண மாட்டோமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஓகே பழகிட்டேன்.
ஒருவேளை நீங்க அந்த காலத்துல வந்து கிளாமர் இந்த அளவுக்கு தான் பண்ணுவேன், இதுக்கு மேல பண்ணலன்னு சொன்னனால நிறைய படங்கள் மிஸ் ஆயிருக்கா? நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த இந்த அளவுக்கு தாங்க கிளாமர் பண்ணுவோம், இதுக்கு மேல பண்ண முடியாது.
அந்த மாரி நெறைய நான் இது பண்ணியிருக்கேன்.
மிஸ் ஆயிருக்கு
ஆ நெறைய பண்ணியிருக்கேன். கேன்சல் பண்ணியிருக்கேன் நானு.
நிறைய இது கேன்சல்.
ஏன்னா என்ன இருந்தாலும் ஓரளவு தானே கிளாமர் பண்ண முடியும்.
ம்.
நம்ம நம்மளுக்கு எது பிடிக்குமோ அதானே நம்ம செய்ய முடியும்.
ம்.
அடுத்தவங்களுக்கு பிடிக்காத பிடிக்கும்ன்ட்டு நம்ம பண்ண முடியாதுல்ல.
ஆனா ஆனா இப்போ வரவங்க அந்த கிளாமர்ல போட்டி போடுறாங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க அதிகமா நாங்க அதிகமான்னு போட்டி போட்டுக்கிறாங்க இப்போ.
அது அவங்கவங்களோட சாய்ஸ். அவங்களோட இஷ்டம்.
இப்போ நீங்க தெலுங்குல ஒர்க் பண்ணிருக்கீங்க, தமிழ்ல, பட் மலையாளம், கன்னடம்?
ஆ கன்னடத்துல வந்து எட்டு படம் பண்ணியிருக்கேன் நானு.
ம்.
அதுல பத்ரி, பெங்களூர் பந்து, டார்கெட், பிரைவேட் நம்பர், தவறின ருணா, ஃபைவ் இடியட்.
ம். ம்.
ஆ மலையாளத்துல வந்து பேர் ஞாபகம் இல்ல. பண்ணியிருக்கேன்.
ஒரு வில்லி கேரக்டர் வந்தா பண்ணுவீங்களா?
Sure hundred percent.
ஏதாவது பண்ணிருக்கீங்களா ஏதாவது படத்துல?
Jambavan, Prashanth movie.
ஆ.
அதுல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நானு.
ஓகே.
அப்புறமா வந்துட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணல.
ம்.
சாங்ஸ் தான். சாங்ஸு, கேரக்டர், காமெடி கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன்.
காமெடி கேரக்டர் காமெடி கேரக்டர் எத்தனை படத்துல பண்ணிருப்பீங்க மினிமம்?
ஒரு சிக்ஸ், செவன் மூவிஸ் பண்ணியிருப்பேன் நானு.
Six seven movies. Okay. So இப்போ ம்.
Senthil sir கூட பண்ணேன். அப்புறமா வந்துட்டு விவேக் சாரு கூட, வடிவேல் சாரு கூட. அதுக்கப்புறம் நிஜமா ஞாபகம் இல்ல.
விவேக் சார் படத்துல ஒரு காமெடி நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்க கூட்டிட்டு இருப்பீங்க.
ஆ அது வந்து துள்ளல்.
துள்ளல் படத்துல ஞாபகம்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஸ்வர்ணக்கான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ம்.
விவேக் சார் எனக்கு மூணு படம் சொல்லியிருக்காங்க. மூணு படம். அ ஒரு படம் வந்து பட்டாசு, இன்னும் அது ரிலீஸ் ஆகல. விவேக் சார் கூட நல்ல பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கேன். அது டிடெக்டிவ் கேரக்டர்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் கெட்டப்ஸ் அதுல.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆகலாம்.
ம்.
விஜய் தம்பி, சிபிராஜ் ஹீரோ அதுல.
ம்.
அது ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
சாரே எனக்கு ஒரு மூணு படம் எனக்கு ஆஃபர் குடுத்திருக்காங்க.
ஆனா எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது அந்த கேரக்டர் தான். நீங்க பாத்ரூம்ல கிளீன் பண்ணிட்டு இருப்பீங்க.
தாஸ். அது வந்து தாஸ் ஜெயம் ரவி படம்.
அது ஒரு நல்ல காமெடி. ஆக்சுவலா வந்து ஒரு நல்ல நடிகைக்கு அழகு நல்ல காமெடி பண்றது. அது உங்ககிட்ட நிறையவே இருந்தது.
எனக்கு என்னோட என் என்ன பொறுத்தவரைக்கும் எனக்கு எந்த கேரக்டர் குடுத்தாலும் நான் பண்ணறதுக்கு ரெடி.
ம்.
நான் இந்த கேரக்டர் தான் பண்ணுவா, இந்த சாங் தான் பண்ணுவா, இது பண்ண மாட்டேன் அந்த மாரி கிடையாது.
ம்.
எனக்குன்ட்டு எந்த கேரக்டர் வந்தாலும் நான் சந்தோஷமா பண்ணுவேன்.
ம்.
ஆனா தாஸ் படத்துல வந்து வடிவேல் சார் கூட பண்ணது வந்து நல்லா ஹிட்.
ஓகே, நீங்க இப்போ விவேக் சாரோட நடிச்சிருக்கீங்க, வடிவேலு சாரோட நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேர்ல வந்து அ- அங்க ஸ்பாட்ல வந்து காமெடி டக்குன்னு பண்றவங்க யாரு?
பாட்டுல டக்குன்னு பண்ணுற காமெடி யாருன்னா எனக்கு விவேக் சார் தான்.
விவேக் சார் ஸ்பான்டேனியஸ் அடிப்பார்ல?
கண்டிப்பா விவேக் சார்.
விவேக் சார்.
ஏன்னா விவேக் சார் வந்துட்டு அ நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா கூட நிஜமா ரொம்ப அது சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லா சொல்லிக் குடுப்பாங்க. அ நம்மளுக்கு பண்ணும்போதே நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும்.
ம்.
நீ இப்படி பண்ணம்மா, இப்படி பண்ணா நல்லா என்கரேஜ் பண்ணுவாரு விவேக் சார்.
யூசுவலா நான் ஒரு விஷயம் கேள்விப்படுறேன். காமெடியன்ஸ்க்குலாம் கூட நடிக்கிற அவங்கள கொஞ்சம் மட்டம் தட்டி இவங்க எக்ஸ்ட்ரா கிண்டல் பண்ணி விடுவாங்க. பட் விவேக் சாரை பத்தி நான் கேள்விப்பட்டது அவர் என்கரேஜ் பண்ணுவார் தான் நான் கேட்டேன்.
விக் விவேக் சார் சூப்பர்.
ம்.
விவேக் சார்ன்னு ரொம்ப மிஸ் பண்றேன். விவேக் சார் இருந்தா கூட கண்டிப்பா நான் இன்னும் நெறைய படங்கள் பண்ணியிருப்பேன் சார் கூட.
ம். நிச்சயமா அவர் மறைவை பத்தி கேள்விப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பீங்க இல்லைங்களா?
ஆ கண்டிப்பா நான் போய் நின்னேனேங்க.
பட் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து நீங்க ஸ்டார் நைட் ப்ரோக்ராம் பண்ணது மட்டும் ஞாபகம் இருக்கும்ல உங்களுக்கு?
அது ஞாபகம் இருக்கு. அது பண்ணாத ஊரே இல்லையே. ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஊரு விடல. எல்லா நாட்டுல சென்னையிலேருந்து லண்டன் வரைக்கும் நான் ஷோ பண்ணியாச்சு.
வெளிநாட்டுல எங்கெல்லாம் ஷோ பண்ணிருக்கீங்க? லைக்
வெளிநாட்டுல லண்டன்ல பண்ணியிருக்கேன்.
ம்.
வைஜி மகேந்திர சார் ஈவென்ட் ஷோ பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணத்துல பண்ணியிருக்கேன் ஈவென்ட் ஷோ.
ம்.
அப்புறம் வந்து துபாய், பஹ்ரைன் எல்லாமே ஷோஸ் பண்ணியிருக்கேன்.
இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன். இப்போ ஒய்ஜி மகேந்திரா கூட பண்ணிருக்கேன்னு சொன்னீங்களே, ஒய்ஜி மகேந்திரா சார் வந்து காமெடியும் சேர்த்து பண்ணணும்னு வர ஸ்டேஜ்ல டான்ஸ் மட்டும் ஒத்துக்க மாட்டார்ல முக்காவாசி அவரு?
ம். ஆ அவங்க அந் அந்த டைம்ல ந நெறைய அந்த கச்சேரி ஏதோ சொல்லுவாங்கல்ல.
டிராமா டைப்ஸ்லாம் பண்ணுவாங்க.
ஆ அது அது கூட இருக்கு.
ஸ்கிட்டு ஸ்கிட்லயும் நடிக்கணும்.
இல்ல, இல்ல. நான் ஒன்லி ஒரு சாங் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்.
சாங் மட்டும்.
சாங் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்.
பட் முக்காவாசி எஸ் Ve Sekar இவங்கெல்லாம் இன்சஸ்ட் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த காலத்துல. ஸ்கிட்லாம் செஞ்சாக்கா அதோட
பட் அவங்களது செப்பரேட்டா அவங்க பண்ணாங்க. எங்களோடது நாங்க செப்பரேட்டா நாங்க டான்ஸ் மட்டும் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு, மூணு பேர் போயிட்டு.
ம். ம். உனக்கு பிடிச்ச அவுட் அந்த அந்த போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. ஏதாவது ஒரு கண்ட்ரி நீங்க போகும்போது ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச கண்ட்ரி எது?
ல லண்டன்ல நான் நான் என்ன பண்ணிட்டேன்னா, லண்டன்ல ஈவென்ட் ப ஷோ பண்ணும்போது எல்லாரும் ஒன் வீக் ஈவென்ட் பண்ணாங்க. நான் மட்டும் ஒரு நாள்ல திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன் நானு.
ஏய், என்ன ஆச்சு?
இங்க இங்க ஒரு ஈவென்ட் ஒத்துக்கிட்டேன் நானு.
ம், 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 ம்.
தினத்தந்தி அவார்டு ஷோ நான் ஒத்துக்கிட்டேன். அது மறந்து போயிட்டு நான் லண்டன் ஈவென்ட் ஷோ ஒத்துக்கிட்டேன். நான் கரெக்ட்டா அங்க போய் மாட்டிட்டேன். இங்க பார்த்தா ஈவென்ட் வந்து போஸ்டர் எல்லாம் ஒட்டி வச்சுட்டாங்க கும்தா.
கண்டிப்பா.
அந்த டைம்ல என்ன பண்ணணும்? நம்ம வேற இங்க வந்து மாட்டிட்டோம்னு சொல்லிட்டு, அந்த டைம்ல சார் இந்த மாரி நான் அது மறந்துட்டேன் சார். இந்த மாரி ஷோ இருக்கு. இந்த மாரி அவங்களுதான்னு சொன்னோனே, பட் வைஜி மகேந்திர சார் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆ அ சாரே வந்து ஒரு டிக்கெட்காக இது பண்ணிட்டு சொல்லிட்டு, கரெக்ட்டா நான் வர ஏர்போர்ட்க்கு ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டேன்.
அய்யய்யோ!
மறுபடியும் அங்கருந்து டிக்கெட் போட்டு மும்பை போட்டு, மும்பையிலேருந்து கேரளா போட்டு, மறுபடியும் அங்கருந்து கார் வர வச்சுட்டு, அந்த மாரி நான் ஈவென்ட் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம். நிச்சயமா. ஏன்னா நீங்க பண்ணது கரெக்ட்டா ஒயிட்டா வயசான சாய்ஸ். ஏன்னா வந்து தினத்தந்தி அவார்ட்ஸ், சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்ட்ஸ்லாம் பிரஸ் சம்மந்தப்பட்டது.
ம்.
இப்போ பிரஸ்ஸுடைய சப்போர்ட்ல தான் நம்ம உட்கார்ந்திருக்கோம்.
இப்ப நானு லண்டன்ல ஷோ பண்ணது, நம்ப தினத்தந்தி இது பண்ணது, எல்லாமே அந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் நான் இன்னும் வச்சிருக்கேன் நானு.
ஓகே.
ஒரு பேப்பர் கட்டிங் கூட மிஸ் பண்ணாம நான் என்னென்ன ஷோ பண்ணியிருக்கேன், என்னென்ன அவார்டு வாங்கியிருக்கேன், எல்லாமே இதுவரைக்கும் மறக்க முடியாத எல்லாமே வச் வச்சிருக்கேன் நானு.
இது வந்து அந்த காலத்து ஆக்டர்ஸ் எல்லாம் பண்றது. ஒரு சினிமா போனாக்கா, ஒரு ஸ் இடத்துக்கு போனா உடனே கட் பண்ணி வச்சுக்குவாங்க.
அது ஒரு மெமோரிஸ் தானே நம்மளுக்கு. மறுபடியும் அத பார்க்க முடியாதுல்ல. இப்ப புக்ஸ்ல வந்தது சரி.
ஆமா. அது திருப்பி வராது இப்போ.
அது கட் பண்ணி கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப எல்லாம் யூடியூபே நம்பி இருக்க காலகட்டங்கள் ஆயிடுச்சு.
அந்த டைம்ல இன்ட்ரெஸ்ட்டா இருந்துச்சு. பட் இப்ப பண்ண முடியாதுல்ல அதெல்லாம்.
ஏன் உங்களுக்கு இந்த YouTubeல ரீல் போடுறது அந்த மாரிலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
பண்ணிட்டு தான் இருக்கேனே நானும்.
அப்படியா?
ஆ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே. ஸோ அப்போ நீங்க பண்ணிட்டு இருக்க ரீல்ஸ் என்ன மாரி? டான்ஸா இல்ல
Dance, character, dialogues, comedy character அதெல்லாம் பண்ணியிருக்கேன் நானு.
ஸோ உங்களுக்கு அது யூடியூப் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா தெரியுது.
யூடியூப் நான் இது பண்ணல. இன்ஸ்டாகிராமு.
ஓகே. அப்போ அந்த உங்களுக்கு லவ்வர், கிவர் ஏதாவது புரோக்கன் அப் லவ் அஃபேர் ஏதாவது இருக்கா?
அந்த மாரி இருந்து எல்லாமே போயாச்சு. எல்லாம்
எல்லாமே போச்சுன்னா, அப்ப எத்தன பேருப்பா?
<laughs> ஏ ரொம்ப மோசம்.
இல்ல அந்த அந் அந்த மாரி இருந்து எல்லாமே போச்சுன்னா, அந்த மாரி இருந்துச்சு ஒரு ரெண்டு பேரும் லவ் பண்ணா அந்த மாரி இருந்தது எல்லாமே போச்சுன்னா, அது என்னன்னு யோசிக்கிறேன்.
அப்படி கிடையாது. அந்த மாரி நெறைய.
<laughs> நெறைய பேர் சைட் அடிச்சிருக்காங்க. இல்ல லவ்வே பண்ணியிருக்காங்க.
இல்ல.
அப்புறம்? நீங்க நீங்க லவ் பண்ணி அவங்க லவ் பண்ணலையா? இல்ல அவங்க லவ் பண்ணி நீங்க லவ் பண்ணலையா? என்ன அது ஆக்சுவலா?
லவ் எல்லாம் இருந்துச்சு.
ம்.
அப்போ இருந்துச்சு. சரி நம்ப லைஃப்ல வந்து திடீர்னு லவ் பண்ணி கல்யாணம் கில்யாணம் ஆயிடுச்சுன்னா, அம்மாக்கு மிஸ் பண்ணிடுவோம்.
ஓகே.
நம்ம ஃபேமிலின்னு விட்டுட்டு போயிடுவோம்.
ம்.
இல்லன்னா நான் இப்ப இந்த க எங்கோ ஏதோ ஒரு கண்ட்ரில இருந்திருப்பேன் நான் நல்லா.
கண்டிப்பா.
நல்லா செட்டில் ஆயிருப்பேன். ஃபேமிலியோட இருந்திருப்பேன் நானு. சரி ஃபேமிலி வேணும். அம்மா, அப்பா பார்க்கணும் வீட்ல எல்லாரையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு, அவங்களுக்காகவே நான் லைஃப் இப்படி பண்ணியாச்சு.
பட் உங்கள மாரி நெறைய பொண்ணுங்க இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க இந்த காலத்துல பாக்குறாங்களா, இழுத்துட்டு ஓடிர்றாங்க.
கரெக்ட்டு. கண்டி நிஜமா கண்டிப்பா.
எங்க அம்மாவ பாக்குறாங்க?
பட் நான் அந்த மாரி செய்யலையே. மனசு வரலையே எனக்கு அந்த மாரி.
ம்.
அந்த அளவுக்கு டேலண்ட் இல்லையே நம்மளுக்கு இழுத்துட்டு ஓடுற அளவுக்கு.
ஓடுனாலும் உங்களுக்கு உங்க அம்மா தாட் திருப்பி வந்துரும்.
பட் இருந்தாலும் அம்மா தான். அம்மான்னு விட்டு எங்க போமாட்டேன் நானு.
உங்கள மாரி ஒரு அன்பான பொண்ணு கிடைக்க உங்க அம்மா ரொம்ப குடுத்து வச்சிருக்கணும்.
ஃபேமிலி தான். என் சிஸ்டர் இருக்காங்க. எல்லாம் இருக்காங்க. நான் தனியா அவங்கள விட்டுட்டு போனா, அப்புறமா மிஸ் பண்ணிடுவேனான்னு சொல்லிட்டு ஒரு பயத்தினால மேரேஜ் பண்ணிக்காம இருக்கேன்.
ம். பட் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை குட்டி.
பட் வே இப்போ ரொம்ப மிஸ் பண்றேன். இப்ப நம்ம அதெல்லாம் ஏன் மிஸ் பண்ணிட்டோன்ட்டு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.
ம்.
இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப ஃபீல் பண்ணிட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒண்ணும் இல்லை.
இப்போ மட்டும் என்ன, உங்களுக்கு என்ன இன்னும் இன்னும் யூத்தா தான் அழகா தான் இருக்கீங்க.
பட் இருந்தாலும் நம்மள ரொம்ப லவ் பண்ற, நல்ல அன்பா குடுக்குறவங்க வரணும் இல்ல.
உங்களுக்கு என்ன?
திடீர்னு ஒரு மாசம் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு மாசத்துல என்ன விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னா, நான் என்ன பண்றது?
நம்ம புடிச்சு கட்டி வச்சிடலாம், ஓட மாட்டாங்க.
<laughs>
இல்ல, உங்களுக்கு வந்து நல்ல சமையல் தெரியுன்றது எனக்கு தெரியும். உங்க வீட்டுல ஒரு வாட்டி நான் சாப்பிட்டேன் ரவா மீன், ரவா மீன் ஃப்ரை.
ரவா மீன் ஃப்ரை.
ஸோ
குக்கிங் எல்லாம் நல்லா செய்வேன்.
குக்கிங்லாம் நல்லா செய்வீங்க இல்லையா?
ம். அதெல்லாம் உங்களுக்கே தெரியுமே. நீங்களே சாப்பிட்டுருக்கீங்களே என் சமையலு.
நான் சாப்பிட்ருக்கேன். அதான் உங்களுக்கு வந்து ஆக்சுவலா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்க எல்லா டேலண்ட்டும் இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறோம் எல்லா டேலண்ட் இருக்கு.
காலைல எழுந்துச்சு பூஜை அறைக்கு போறதுக்கு
பட் ஹவுஸ் ஒய்ஃப் தான் ஆக முடியலையே நானும்.
யாரோ ப்ரொப்போசல்னா வாங்க சேனல்ல சொல்லுங்க, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
அப்படியா? இது வேறவா?
தாராளமா இருக்கு. ஏன் நல்ல ப்ரொப்போசல் இனிமே தான் வரும். ஆக்சுவலா சொல்ல போனா டைம் நெருங்கணும். நிறைய பேருக்கு நீங்க பாத்தீங்கன்னா
சரி ஓகே. என் மேல உண்மையா அன்பு இருந்துச்சுன்னா, காதல் இருந்துச்சுன்னா, நான் என்ன ரொம்ப நல்லா செல்லக்குட்டியா பாத்துப்பீங்கன்னா, கண்டிப்பா யார் வேணா வாங்க. நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
யார் வேணா உங்களுக்கு பிடிக்க வேணாமா, யார் வேணா வந்தா
அதான். <laughs>
இப்ப யார் வேணா வந்தா அப்புறம் எண்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் வந்தார்.
ஐயய்யோ!
உங்க உங்க எதிர்பார்ப்பு இந்த மாதிரி ஒரு மனிதர் என்னை விரும்பி வந்தா நல்லா இருக்கும்.
ஆ விரும்பி என்ன நல்லா பத்திரமா பார்த்துக்கிட்டா, ஒரு தங்க புஷ்பம் மாரி பார்த்துட்டீங்கன்னா, அது யாரு வேணா பரவால்ல நான் மேரேஜ் பண்ணிப்பேன். அதுக்காக தொண்ணூத்தி எட்டு வயசுல, நூறு வயசுல வந்து
அதுதான் யாராவது என்ன ஆசைப்பட உங்களை ஆசைப்பட எத்தனையோ பேர் இருக்காங்க உங்களை ஆசைப்படுறவங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது தோந்தாகும் சார்? ஏன்னா இப்போ என்னன்னா சிங்கிங் நீங்க அவ்வளோ அருமையா பாடுனீங்க, ரொம்ப அருமையா பாடுனீங்க. ஏன் why don't you leave இந்த ஆக்டிங் மேட்டர் முடிச்சு விட்டுட்டு ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர் கான்சன்ட்ரேட் பண்ணி ஏன் பாடக்கூடாது?
எனக்கு என்னன்னா சப்போர்ட் இல்லங்க.
ம்
மெயின் வந்து சப்போர்ட் எதுவுமே கிடையாது.
ஒன்னும் இல்லை, இத்தனை படம் பண்ணிருக்கீங்க, அப்ப எப்படி சப்போர்ட் இல்லைன்றது?
இ எ ப படம் படம் பண்ணியிருக்கேன் நானு. ம சப்போர்ட் எதுவுமே இல்ல.
இப்போ ஒண்ணு கிடையாது, இந்த யூகே முரளி இவங்கெல்லாம் வந்து சிங்கர்ஸ் தான், சாதக பறவைகள். இவங்கெல்லாம் ஷோஸ் போடும் போது டான்ஸ் ஆடிருக்கோம், நானும் ஆடிருக்கேன், நீங்களும் ஆடிருக்கீங்க, ஆடிருக்கோம்.
அவங்க ஷோஸ் எல்லாம் நெறைய பண்ணியாச்சு.
பட் அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்களா எனக்கு அது எனக்கு பாட விருப்பம் இருக்குன்னு?
பட் நான் சொல்லல.
சொல்லல. அது சொல்லணும்ல. அது நீ கான்டாக்ட் பண்ணி சொல்லும் போது தானே நீங்க ஒரு பாட்டு பாடி ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வர போறீங்க. உங்களுடைய லக்கு வந்து அதுல கூட இருக்கலாம், நாளைக்கு
சொல்ல முடியாது. இந்த இயர் கூட இருக்கலாம் லக்கு.
தாராளமா இருக்கலாம். ஏன்னா அழகுன்றது வந்து கொஞ்சம் வயசு வந்த ஆனா போயிடும். பட் பாடுற திறமை வந்து பி சுஷீலா அம்மாக்கெல்லாம் எந்தெந்த வயசு வரைக்கும் பாடுறாங்க, ஜானகி அம்மா எல்லாருமே நீ பார்த்தனா பாட்டுல தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதுல ஏன் நீ சாதிச்சு காட்டக்கூடாது?
ம். ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி அது முடிச்ச அப்புறமா நான் சொல்லலாம்னு நெனச்சேன்.
இப்போ நீங்க உங்க மதர் டங் தெலுங்கு, இப்போ தெலுங்குல பாடுற ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா பாடுவீங்க இல்லையா?
கடிச்சா கண்டிப்பா ஷூர் பாடுவேன்.
ம்
தெலுங்குல நான் ஒரு சாங் பாடுவேன். எனக்கு வந்து உஷா உத்தப் அம்மா சாங் பாடுறது ரொம்ப அவங்க வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
வாவ்.
அவங்க பாடுவாங்கல்ல பேஸ் வாய்ஸ்.
ஆ
<clears throat> ஆ, ஆ, నీకు నాకు ఉన్న లింకు ఈడనో చెప్పలేను, ఆడనో చెప్పలేను, యాడనో చెప్పలేనురా. గౌలిగూడ గల్లిగాడ సల్లగా గిల్లినోడ పోకిరి పోరుగాడ జల్ది నా జంట కూడరా. இப்ப நேரில் பாடுறதுக்கு இந்த மாதிரி இருக்கு. மைக்ல பாடும்போது நான் வேற ஒரு ஸ்டைலா பாடுவேன்.
ஆமா, ஆமா, ஆமா. வேற ஒரு ஃப்ரீக்வன்சி.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் மைக் கையில பிடிச்ச உடனே.
ம்.
இது நான் ஸ்டேஜ்ல பாடும்போது நல்லா பாடுவேன்.
இப்போ நீங்க ஸ்டேஜ்ல பாடியிருக்கீங்கன்னா, கடியம்ராஜ் ஷோஸ் மட்டும் தான் பாடியிருக்கீங்க.
கடையம்ராஜ் சோ சார் ஷோஸ் மட்டும்தான்.
இப் இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டேஜ்ல வந்து நல்ல ஒரு ஈவென்ட்ஸ்ல நல்ல பேர் கிடைச்சு, நல்ல டான்சர் மாரி.
ம்.
இப்போ உங்களுக்கு சினிமா வாய்ப்பு இல்லன்னா கூட ஸ்டேஜஸ் பாட கூப்பிட்டா போவீங்களா?
நான் தான் சொல்லியாச்சு இல்லைங்க. நான் எனக்கு வந்துட்டு டான்ஸ் சரி, கேரக்டர் சரி, என்ன ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் ஷோஸ் கொடுத்தாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடி.
ம்.
இதுதான் பண்ணுவா அதான் பண்ணுவான்ட்டு அந்த மாதிரி அப்ஜெக்ஷன் எதுவுமே இல்லை.
இப்போ வந்து உங்களுக்கு எது என்னைக்காவது தோணியிருக்கா? இந்த மாரி மொபைல் ஃபோன்லாம் நம்ம காலத்துல இருந்தாக்கா, அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்குமா? இல்ல உபத்திரமா இருந்திருக்குமா?
அந்த டைம்ல மொபைல் ஃபோனே கிடையாதே.
இருந்திருந்தா. ஏன்னா இப்ப இருக்க ஜெனரேஷன் மொபைல் ஃபோன் இருக்கு.
இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அந்த டைம்ல.
நல்லா இருந்திருக்குமா?
அந்த டைம்ல மொபைலே இல்லையே. எ எனக்கே ஃபோன் வந்துச்சுன்னா அடுத்த ஒரு பத்து வீடு தள்ளிட்டு எனக்கு லேண்ட்லைன்ல இருந்து ஃபோன் வரும். அக்கா அக்கா உங்களுக்கு ஃபோன் வந்துச்சு அக்கான்னு கூப்பிடுவாங்க.
ம்.
உங்களுக்கு மம்மி ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நானே ஓடுவேனே பத்து வீடு தள்ளி.
ம்.
பட் அந்த டைம்ல மொபைல் என்ன என்ன கூட தெரியாது. அந்த டைம்ல வந்து பணம் இருக்கு, புத்தி இல்ல. இப்ப புத்தி இருக்கு, பணம் இல்ல.
இப்ப கேரவேனும் இல்ல அந்த காலத்துல ட்ரெஸ் பா நீங்க நாங்கலாம் வந்து சாரி கட்டிக்கவே கஷ்டப்படுவோம். நீங்க மொ இந்த மாரி கிளாமர் ட்ரெஸ் வேற மாட்ட எங்க போய் மாத்துவீங்க அந்த டைம்ல?
அந்த சிச்சுவேஷன் தகுந்த மாதிரி மாத்த வேண்டியதுதான் நம்ம சிச்சுவேஷன்.
இல்ல. அது எங்க எங்க போய் நீங்க ட்ரெஸ் மாத்துற இடம் எது?
எங்க ஷூட்
அந்த காலத்துல கேரவேன்லாம் இல்லாதபோது. மலை உச்சியில ஷூட்டிங்ன்னு வச்சுக்கோங்க. எங்க ட்ரெஸ் மாத்துவீங்க?
கார்ல தான் மாத்தணும்.
கார்க்குள்ளேயே மாத்தணும்.
இல்லைன்னா கார் சைட்ல தான் அப்படிதான் மாத்தணும்.
அதுக்கு தான் இந்த கேள்வி கேட்டேன். அது நீங்க சொல்லுங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா நெறைய பேருக்கு தெரியாது இந்த மாரி விஷயங்கள்.
அந்த டைம்ல வந்து கார்ல மாத்திருக்கோம், காருக்கு வெளியே மாத்திருக்கோம். இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒரு துப்பட்டா புடிச்சிட்டு அந்த இதுல ட்ரெஸ் மாத்திருக்கோம். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டேன்.
ஏன்னா இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு அந்த அந்த டைம்ல பட்ட கஷ்டங்கள் யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா தெரியாது. இப்ப எல்லாம் சாதாரணமாயி போயிடுச்சுல்ல.
இப்ப எதுக்கு எடுத்தாலும் கேரவேன் அது இது.
கேரவேனு அது இது எல்லாமே வந்துச்சு. அந்த டைம்ல அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஓகே. கேரவேன்ல ஏசி வரலனா கூட சண்டைக்கு வராங்க.
ஆமா.
அது இது இப்ப அந்த மாரியான காலகட்டங்கள் ஆயிடுச்சு. ஓகே. விஜய் சார் அப்பாவ மீட் பண்ணீங்களாமே?
ஆமா.
ஆ.
சாரை மீட் பண்ணிருக்கேன்.
எந்த படத்துக்கு பார்த்தாங்க?
அது எந்த படம்னு தெரியல.
ம்.
அவங்க நெக்ஸ்ட் அந்த டைம்ல ஏதோ படம் ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு. அதுல வந்து பேப்பர்ல பார்க்கும்போது ரொம்ப ஹைட்டா தெரிஞ்சிருப்பேன்.
எப் ஆமா.
நேர்ல பார்க்கும்போது அதனால ஹைட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கான்ட்டு.
நெறைய நெறைய பேருக்கு அது இருக்கு. அந்த மாரி அஜித்தோட ஏதாவது வந்திருக்கா படங்க உங்களுக்கு?
சார் வந்துட்டு அஜித் சார் வந்துட்டு
நீ நெறைய லிப்ஸ்டிக், நெறைய மேக்கப் நீங்க கையில வச்சிருப்பீங்க.
ஆ
ஆனா இந்த டான்சர் பொண்ணுங்கலாம் வந்து நல்லா இருக்குன்னா ஒண்ணு வச்சுக்கோ, வச்சுக்கோன்னு குடுப்பீங்களா? அது எப்படி?
நான் தங்கமே கொடுத்திருக்கேங்க அந்த மாதிரி.
அது என்னைக்காவது ஃபீல் பண்றீங்களா? இதுக்கு நம்ம சேர்த்து வச்சிருக்கலாம், நம்ம ஜாலியா இருந்திருக்கலாம், நம்ம ஏன் கொடுத்தோன்னு?
இப்ப ரொம்ப ஃபீல் பண்றேன். உண்மையாவே சொல்றேன்.
பட் நீங்க சினிமால கூட அவ்வளோ க்ளோஸ் ஆடி நான் பார்த்ததுல ஸ்டேஜ் ப்ரோக்ராம் அவ்வளோ க்ளோஸ் ஆடுறீங்க.
ஸ்டேஜ்ல ரொம்ப க்ளோஸா நான்
உங்களுக்குன்னு பர்டிகுலர் கட்சி எதுவும் இல்லை, எதா இருந்தாலும் ஓகே.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
எனக்கு தேவை.
உங்க மாதிரி நல்ல ஒரு டான்சர், நல்ல மனசுள்ள ஒரு பர்சன்
பட் எந்த சப்போர்ட் இல்ல சார்மி. ரொம்ப கஷ்டமன்னா இப்போ ஒரு எனக்கு யார் இல்ல, நான் எ- எந்த ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க உதவி பண்ண. இப்ப நான் இருந்தா வர மாட்டேனா?
நான் ஏ- நான் இல்ல இல்ல இல்ல.
நிறைய பேர் இருக்காங்க, நீ காண்டாக்ட் பண்றது கிடையாது.
நீங்க இருக்கீங்கன்னா நீங்க எப்ப என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?